திமுக உணர்ந்த பாடு இல்ல இன்றைக்கு அவர் கூட்டணியை அங்க வைக்கின்ற கட்சிகள் பேசுகின்றன மனசாட்சியோட பேசுறீங்களா நாற்பத்தி ஒரு உயிர் இழந்து இருக்கின்ற இந்த நேரத்தில் ஏதோ குற்றச்சாட்டை சொல்லி ஆட்சியாளருக்கு தூபம் போடுவதை விட்டு விடுங்கள் இதே திருமாவளவன் திருச்சியிலே நீங்க மாநில நாடு மாநில மாநாடு நடத்துறீங்க நீங்க எப்படி எல்லாம் அலக்களிச்சார்கள் என்பது நீங்களே வெளிப்படுத்துறீங்க இதே இடது கம்யூனிஸ்ட் விழுப்புரத்துல மாநிலமான வந்த செய்தியை மறந்து உங்களுக்கும் இதே நிலை ஒரு காலத்திலே வந்தே தீரும் என்பதை நீங்கள் என்ன பார்க்க வேண்டும் இதே அனைத்தீதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி அம்மா மறைவுக்கு பிறகும் சரி ஆயிரக்கணக்கான போராட்டம் ஒரு போராட்டம் இரண்டு போராட்டம் அல்ல ஆயிரக்கணக்கான போராட்டம் தமிழகத்தில் நடைபெற்றது அத்தனை போராட்டத்துக்கும் அனுமதி கொடுத்தோம் அத்தனைக்கும் பாதுகாப்பு கொடுத்தோம் எந்த சம்பவம் இல்லாம எல்லா கட்சிகளும் போராட்டம் நடத்தினார்கள் அது ஜனநாயகமாக நாங்கள் பார்த்தோம் இந்த ஆட்சியில் ஜனநாயகத்தை பார்க்க முடியவில்லை